என் பேர் ராணவ்.
வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் எல்லாமே ஒரு சேஞ்சஸ் ஆகும் சார்.
அதுக்கு வாழ்த்துக்கள்.
மானம் பறக்குது, ஞானம் பறக்குது.
அவர் யாரு, எதுக்காக வந்திருக்காங்க, அவர் என்ன பேச வராரு, நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் சார், என்னால முடியல.
யார் வந்து அவரு?
ராணவ் தான் சார்.
ராஜா ராணவ் கேசரி வரார் வரார் வரார்.
பொறியில மாட்டின எலி மாறி நான் ஓடுறேன் இப்போ தடமாறி.
எனது பிரஜைகளுக்கு அனைவருக்கும் எனது ராஜ வணக்கம்.
கேமராவை நம்ம மறைஞ்சிருவோமோ அப்படின்னு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். கேமராவை மறைச்சி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடாது.
சரியா பேசுறது ஆள் இருக்கு, குழப்பறதுக்கு ஆள் இருக்காப்பா, நான் தான் பார்த்து அப்படின்னா.
அன்னை போ ஜீரோ பேலன்ஸ் ஹீரோ.
பவித்ராக்கா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். என்ன பவித்ராக்கா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏதோ ஒரு இடத்துல டாஸ்க்ல நம்மளும் நம் நம்மளை தாண்டி வெளியில வருவோன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நான் ராணவா பார்க்குறேன். அவன் வந்து அவனா வெள் வெளில வந்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
ராஜா வாரத்தோட ஒரு கூஜாவாயிட்ட மாதிரி எனக்கு தெரியுது.
அவனுக்கு எதுவுமே புரியவே மாட்டேங்குது. அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியே இந்த ஷோ ஃபுல்லா முடிஞ்சிடும்.
உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன், நீங்க ஃபன்னா அதை ஹேண்டில் பண்றீங்கன்றதுக்காக. அதை நீங்க எக்ஸாஜரேட் பண்ணி ஓவரா பண்றீங்க.
எனக்கு ஒரு மாதிரி நான் ஃபன்னா பண்ணது எனக்கு சிரிப்பா வருது எனக்கு, அதனால இது பண்ணது. சரி ஓகே, என்கிட்ட பேசுனா டீசெண்டா பேசுங்க, என்கிட்ட டீசெண்டா பேசுங்க.
ராணவ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்.
ராணவ் எல்லாரும் கலாய்க்கிறாங்க அப்படின்னா ராணவ் கிட்டையும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு.
ராணுவுக்குள்ள ஒரு தெளிவா யோசிக்கிற ஒரு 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 பையன் இருக்கான் சார்.
இந்த நிலையில இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற பல டாஸ்க்குகள் உங்களால தாக்குப்பிடிக்க முடியுமா?
எனக்கு இந்த கை போதும் பிக் பாஸ், கண்டிப்பா நான் ப்ளே பண்ணுவேன் Bigg Boss. All the very best Raanav.
Raanav, உங்களால இந்த டாஸ்க்ல பங்கேற்க முடியுமா?
முடியும் பிக் பாஸ்.
பிக் பாஸ் நான் ராணவ தேர்வு செய்கிறேன் பிக் பாஸ்.
சார் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார்.
இல்லை
பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி செம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு சார்.
இல்லை நல்லா இருக்குல்ல நல்லா இருந்துச்சா உங்களுக்கு?
சார்? செம்மையாக இருக்குது சார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார்.
ஓ சிறப்பு.
Bigg Boss.